Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எம்.ஜி.ஆரை ஏமாற்றிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கலைஞர் மு. கருணாநிதியின் கதை வசனத்தில் ராஜகுமாரி, மருதநாட்டு இளவரசி, மந்திரி குமாரி ஆகிய படங்கள் நன்றாக ஓடியதால் அடுத்து 1953இல் நாம் திரைப்படத்தை எம்ஜிஆர் ரொம்பவும் எதிர்பார்த்தார். ஆனால் நாம் தோல்வியடைந்தது. அடுத்து டி.ஆர். ராமண்ணா இயக்கத்தில் வெளிவந்த கூண்டுக்கிளி திரைப்படத்தில் எம்ஜிஆரும் சிவாஜியும் சேர்ந்து நடித்ததால் ரொம்பவும் எம்ஜிஆர் எதிர்பார்த்தார். ஆனால் படம் தோல்வியடைந்தது. அடுத்து அறிஞர் அண்ணாவின் கதை வசனத்தில் உருவான தாய் மகளுக்கு கட்டிய தாலி படத்தை ரொம்பவும் எதிர்பார்த்தார். அந்த படமும் தோல்வியடைந்தது. அடுத்து 1960இல் ராஜா தேசிங்கு படத்தையும் ரொம்பவும் எதிர்பார்த்தார். இந்த படமும் ஏமாற்றியது. அடுத்து அரசிளங்குமரி, இந்த படத்தில் கதை வசனம் கலைஞர் மு. கருணாநிதி ஆகையால் ரொம்பவும் நன்றாக போகும் என எதிர்பார்த்தார். ஆனால் படம் ஓரளவே நன்றாக போனது. இருந்தாலும் 100 நாள் ஓடவில்லை. அடுத்து நல்லவன் வாழ்வான், இந்த படத்தினுடைய கதைவசனம் அறிஞர் அண்ணா, இயக்கம் ப. நீலகண்டன். ரொம்பவும் எம்ஜிஆரால் எதிர்பார்க்கப்பட்ட இந்த படம் தோல்வியடைந்தது. அடுத்து ராணி சம்யுக்தா, இந்த படத்தை இயக்கியவர் மதுரை வீரன் படத்தை இயக்கிய டி. யோகானந்த். அதனால் எம்ஜிஆர் ரொம்பவும் எதிர்பார்த்தார். ஆனால் படம் தோல்வியடைந்தது. அடுத்து பாசம், டி.ஆர். ராமண்ணா இயக்கத்தில் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்ட படம். எம்ஜிஆர் நன்றாக நடித்த படம். ஆனால் படம் அவ்வளவு சரியாக போகவில்லை, எம்ஜிஆரை ஏமாற்றியது. அடுத்து பி.எஸ். வீரப்பா தயாரித்த ஆனந்த ஜோதி, இதுவும் நன்றாக ஓடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சுமாராகத்தான் ஓடியது. அடுத்து காஞ்சி தலைவன், இந்த படத்தில் கதைவசனம் மு. கருணாநிதி ஆகையால் இந்த படமும் நிறைய எதிர்பார்ப்புடன் வந்தது. ஆனால் இந்த படமும் தோல்வியடைந்தது. அடுத்து தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படங்களில் நன்றாக ஓடும் என எதிர்பார்த்த தனிப்பிறவி, கன்னித்தாய், தேர் திருவிழா, காதல் வாகனம் போன்ற படங்களும் எம்ஜிஆருக்கு ஏமாற்றத்தையே தந்தன. மேலும் கலங்கரை விளக்கம், நான் ஆணையிட்டால் படங்களை ரொம்பவும் எதிர்பார்த்தார். ஆனால் 100 நாள் ஓடவில்லை. இதைப்போல சந்திரோதயம், பறக்கும் பாவை படமும் இப்படித்தான் நன்றாக ஓடினாலும் 100 நாள் ஓடவில்லை. மேலும் எம்ஜிஆரின் அண்ணன் எம்ஜி சக்கரபாணி இயக்கிய அரச கட்டளையை பெரிதும் எதிர்பார்த்தார் எம்ஜிஆர். ஆனால் அந்த படமும் தோல்வியடைந்தது. மேலும் விவசாயி படமும் 100 நாள் ஓடவில்லை. இன்னும் புதிய பூமி, கணவன் படங்களும் ஏமாற்றத்தை தந்தன.
முக்கிய படங்களான தேடி வந்த மாப்பிள்ளை, நீரும் நெருப்பும், ராமன் தேடிய சீதை ஆகிய படங்கள் நன்றாகவே ஓடினாலும் 100 நாள் ஓடாதது எம்ஜிஆருக்கு வருத்தத்தை அளித்தது. இன்னும் நான் ஏன் பிறந்தேன், பட்டிக்காட்டு பொன்னையா படங்களும் 100 நாள் எட்டவில்லை. ரொம்பவும் எதிர்பார்த்த நாளை நமதே படம் 100 நாள் ஓடவில்லை. மேலும் உழைக்கும் கரங்கள், ஊருக்கு உழைப்பவன் படங்களும் 75 நாள் ஓடினாலும் 100 நாட்கள் ஓடவில்லை. மேலும் ஏ.பி. நாகராஜன் இயக்கத்தில் மிகவும் நன்றாக ஓடும் என எதிர்பார்த்த நவரத்னமும் தோல்வியடைந்தது. இதுவும் எம்ஜிஆருக்கு பெருத்த ஏமாற்றத்தை தந்தது. மேலும் அவரது கடைசி படமான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படமும் நன்றாக ஓடும் என எம்ஜிஆர் எதிர்பார்த்தார். அதுவும் சரியாக போகவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனம் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.